Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம mutton kofta Curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு நம்ம kola urundai kulambu மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். mutton kofta Curry Kola உருண்டையெல்லாம் செய்யலை பார்த்தீங்கன்னா அந்த உருண்டைகள் உடஞ்சிடும், இல்லை எண்ணெயில் கரைஞ்சிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக வரதுக்கான டிப்ஸோடு சேர்த்து பார்க்கலாம். இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்திருக்கேன். இதில் ஒரு பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்ததுனால ரெண்டு பல், சின்னதாக இருந்தால் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு கூட நீங்கள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை. இதில் பொட்டுக்கடலை பொடி மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை பொடி மட்டனை தன்மையை பொறுத்து நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மட்டன் கீமாவை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா சுற்றி எடுத்துடலாம். சுற்றின இதை பதம் பாருங்கள், அந்த மட்டனோட பதத்தை இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை பொடி சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம உடனே உருண்டை பிடிச்சி செய்கிறதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது மூடி வச்சுடுங்க. அப்படி வச்சு செஞ்சு நம்ம உருண்டை பிடிக்கல ரொம்ப பதமாக வரும். கறி பண்ணுறதுக்கு காஞ்ச தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கசகசா. இதை மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. பொதுவாக இந்த கோஃப்தா கறி, kola urundai குழம்புக்கெல்லாம் ரொம்ப பெரிய சைஸாக பிடிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம குழம்புல போட்டு நல்லா ஊறி வரணும் பாருங்கள். அதனால் கொஞ்சம் ஓரளவு மீடியமாக இருக்கிற மாதிரியே பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளும் கிட்டத்தட்ட ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பொரிச்சு எடுக்கையில் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். எண்ணெய் நல்ல சூடானாக்கில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். மிதமான தீயில தான் இதை கண்டிப்பாக பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்க மட்டன் பார்த்திங்கன்னா வேக வைக்காத மட்டன், அதனால் கொஞ்சம் முக்கால் பதமாவது வெந்து வரணும். குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னால் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப எண்ணெய் விட்டு டீப் ஃப்ரை மாதிரி பண்ணலை, அதனால் கொஞ்சம் மெதுவாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் நிறைய ஆயில் வச்சு டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் நம்ம பிசைஞ்சு இப்படி பண்ணையில் பார்த்திங்கன்னா உருண்டை உடையவே உடையாதுங்க, அழகாக அப்படியே இருக்கும்.
இந்த உருண்டைகளை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கோஃப்தா கறிக்குங்கிறதுனால கொஞ்சம் முன்னால் எடுத்துக்கிட்டோம். அந்த எண்ணெயிலேயே ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கணும். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கல பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து குக்கானது கரெக்டாக தெரியாது. அதனால் குறைஞ்ச தீயில வச்சே நல்ல கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கணும். ரெண்டு தக்காளி அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் தயிர் சேர்ப்போம், அப்புறம் முந்திரி பருப்பு பேஸ்ட்டு சேர்ப்போம். அதனால் ரெண்டு தக்காளி போதும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு திரும்ப செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை குறைஞ்ச தீயிலேயே வதக்கி விட்டுறணும். தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து திரிச்ச தூள் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் உள்ள கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது, லேசாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்ல புளிப்பு, அதிக புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துருக்கேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பீட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கணும். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி லேசாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கட்டியாக வைக்க போகிறதுனால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். முதல்ல போட்டிருந்த உப்பு பத்தாது, நம்ம அரை டீஸ்பூன் தான் போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை குறைஞ்ச தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, எப்போதுமே கீமா உருண்டை சேர்க்கையில் குழம்பு கொதிக்கையில் தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த உருண்டைகள் உடையாமல் வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து, அதில் பாதி அளவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பொடி பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு வேளைக்கு சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் நம்ம எடுத்த அளவில் பாதி அளவு அரைச்சிக்கிட்டாலே போதும். இப்படி நல்லா கொதிக்கையில் நம்ம கீமா உருண்டையை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா குபூஸ்க்காக தான் பண்ணுறேன். ரொட்டிக்கு குபூஸ்க்கு பண்ணையில் பார்த்திங்கன்னா இந்தளவு கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்புக்கு பண்ணுறதா இருந்தால் இன்னும் ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க தாராளமாக. இதை ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. கோஃப்தா கறி சூப்பராக செட் ஆகிட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். நான் சொன்ன மாதிரி ரொட்டிக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தளத்தலன்னு கட்டியாக பண்ணியிருக்கேன். ரைஸுக்குன்னா இன்னுமே தண்ணி சேர்த்து கொஞ்சம் குழம்பு பதத்தில் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.